இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
பிரதமர் நியமனம் தொடர்பில் சர்ச்சைக்குரிய பேச்சு, முஹிடின் மீது நடவடிக்கை எடுக்க பஹாங் பட்டத்து இளவரசர் வலியுறுத்து. பிரதமர் நியமனம் தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்தினை வெளியிட்ட பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசினின் நடவடிக்கை பஹாங் பட்டத்து இளவரசருக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் 16வது மாமன்னராக இருந்தபோது பஹாங் சுல்தான் அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துடின் அல் முஸ்தபா பில்லா ஷா ஆற்றிய பணியினை வேண்டுமென்றே இழிவுபடுத்தும் வகையில் அந்த முன்னாள் பிரதமரின் விமர்சனம் அமைந்துள்ளதாக தெங்கு ஹஸ்னால் இப்ராஹிம் கூறினார். முன்னாள் பிரதமரும் மூத்த அரசியல்வாதியுமான முஹிடினின் பேச்சு உண்மைகளை திரித்து கூறும் விதமாகவும் 10வது பிரதமரை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் சுல்தான் அப்துல்லா நடுநிலையாக நடந்து கொள்ளவில்லை என்ற தோற்றத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். மலாய் ஆட்சியாளரின் முடிவை கேள்வி எழுப்பும் வகையில் பேசியுள்ள அவர் மீது போலீஸ் 3R பிரிவின் கீழ் விசாரணை நடத்த வேண்டும் என தெங்கு ஹஸ்னால் வெளியிட்ட அறிக்கையில் வலியுறுத்தினார். மேலும் முஹிடின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பஹாங் அரண்மனையும் போலீஸ் புகார் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பெண் டாக்டர் கொடூரமாக கற்பழித்து கொலை, நீதி கேட்டு 9வது நாளாக தொடரும் போராட்டம், மகளை பிரிந்து துயரும் தந்தை கண்ணீர். கொல்கத்தா பெண் டாக்டர் கொலையில் அரசியல் கடந்தும் நீதி கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அத்துடன் அவசர அவசரமாக என்னுடைய மகளின் உடல் எரிக்கப்பட்டது ஏன், அதற்கான காரணம் என்ன என்று உயிரிழந்த பெண்ணின் அப்பா எழுப்பியிருக்கும் கேள்விகள் மேற்கு வங்கத்தை துளைத்தெடுத்து கொண்டிருக்கின்றது. பெண் டாக்டரை மருத்துவமனையில் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டது தொடர்பாக அடுத்த 6 மணி நேரத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் பொதுமக்களின் கொதிப்பு அடங்கவில்லை. குறிப்பாக பெண் டாக்டரின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் தேசத்தையே அதிர்ச்சியில் விக்கித்து போக செய்துவிட்டது. உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்த சுபர்ணா கோஸ்வாமி பெண்ணின் பிறப்புறுப்பில் 150 மில்லிலிட்டர் அளவுக்கு விந்து இருக்கிறது. ஒருவர் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருந்தால் இந்த அளவுக்கு விந்து இருப்பதற்கு சாத்தியமில்லை. நிச்சயம் இது கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறி அதிர்ச்சியை கூட்டினார். மேற்கு வங்க மருத்துவர்களின் போராட்டம் காரணமாக அரசு மருத்துவமனையில் மருத்துவ சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவில் மருத்துவ சேவைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நீதி கேட்டு 9வது நாளாக மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஜொஹூரில் 10 மில்லியன் ரிங்கேட் பெறுமானமுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல், 70 கைது.
ஜொஹூரில் ஹோம்ஸ்டே வீட்டை வாடகைக்கு எடுத்து போதைப் பொருட்களை தயாரித்து விநியோகம் செய்து வந்த கும்பலின் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டுள்ளது. ஜொகூர் பாரு, ஸ்ரீ அலாம் ஆகிய பகுதிகளில் மேற்கொண்ட சோதனையில் 10 மில்லியன் ரிங்கேட் பெறுமானமுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதோடு 7 கைது செய்யப்பட்டுள்ளனர். இக்கும்பலிடம் இருந்து எக்ஸசி, கெட்டமின், அரிமின், கஞ்சா வகை போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக மாநில போலீஸ் தலைவர் எம். குமார் தெரிவித்தார். போதைப் பொருட்களை தயாரித்து குடிநீர் வடிவில் உள்ள போட்டல்களில் வைத்து இக்கும்பல் விநியோகம் செய்து வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 6 போதைப் பொருள் உட்கொண்டிருந்தது முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவர்கள் அனைவரும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் குமார் கூறினார். சித்திரவதைக்குள்ளான 8 வயது சிறுமி மரணம், தாயும் காதலனும் கைது. ரவாங் பண்டர்தாசே புத்ரி அடுக்குமாடி குடியிருப்பில் 8 வயது சிறுமி சித்திரவதைக்குள்ளானதாக நம்பப்படும் சம்பவம் தொடர்பில் தாயும் அவரின் காதலனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அச்சிறுமியின் உடல் மீது இன்னும் சவ பரிசோதனை மேற்கொள்ளப்படவில்லை என்று கோம்பாக் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Noor Arifin Mohamad Nasir கூறினார். தற்போதைக்கு அச்சிறுமியின் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படவில்லை என்பதோடு அவரின் தாய் மற்றும் வளர்ப்பு தந்தையிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அவர் சொன்னார். வீட்டில் அச்சிறுமி உயிரிழந்தது தொடர்பில் தங்களுக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அவ்விருவரும் கைது செய்யப்பட்டதாக அவர் சொன்னார். அச்சிறுமியின் முகம், கைகள், கால்கள் மற்றும் உடலில் காயங்கள் காணப்பட்டன. கை கால்களை கொண்டும் பெல்ட், ஆங்கர் போன்ற பொருட்களால் அச்சிறுமி தாக்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. அச்சிறுமியின் உடல் சவ பரிசோதனைக்காக சுங்கைப்ளோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளையில் இந்த சம்பவம் தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் 302வது பிரிவின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என நூர் அரிஃபின் கூறினார். வீட்டை காலி செய்ய சொன்ன உரிமையாளருக்கு கத்திக்குத்து. வாடகை பணம் பாக்கி இருப்பதால் வீட்டை காலி செய்யுமாறு கூறிய உரிமையாளரை வாடகைதாரர் கத்தியை கொண்டு தாக்கிய சம்பவம் சுங்கை சிப்புட் கம்போங் லாசா எனும் இடத்தில் நிகழ்ந்துள்ளது. 40 வயதுடைய முகமது ஷா ரிசால் யாங் என்பவர் தாம் தங்கியிருந்த வீட்டின் உரிமையாளரான 44 வயதுடைய முகமது ஹைருல் நிசாம் ஒஸ்மான் என்பவரை கத்தியை கொண்டு தாக்கியதாக சுங்கை சிப்புட் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டார். மஜிஸ்ட்ரேட் நுருல் அஷிஃபா ரெட்ஸ்வான் முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் தம் மீதான குற்றச்சாட்டை அந்நபர் ஒப்புக்கொண்டார். இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட நபரின் முழு சிகிச்சை அறிக்கைக்காக காத்திருக்கும் பட்சத்தில் இரு தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் 3500 ரிங்கிட் தொகையுடன் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது.
இவ்வழக்கின் அடுத்த விசாரணை அக்டோபர் 21ஆம் திகதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. தலை துண்டிக்கப்பட்ட இஸ்திகோமா வழக்கு, முன்னாள் ஆசிரியர் மீது கொலை குற்றச்சாட்டு. தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் இறந்து கிடந்த 33 வயதுடைய ஆசிரியர் இஸ்திகோமா அமர் ரோஸ்டி வழக்கில் முன்னாள் ஆசிரியர் ஒருவர் மீது கொலை குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. 36 வயதுடைய முகமது ஃபட்சிலி ஹரி ஃபட்சிலா எனும் அந்த ஆடவர் இன்று அலோர்காஜா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டார். மஜிஸ்ட்ரேட் தியோ ஷூ யி முன்னிலையில் வாசிக்கப்பட்ட குற்றப்பத்திரிகையை புரிந்து கொண்டதாக அந்நபர் தலை அசைத்தார். கொலை வழக்கு விசாரணை உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பின் கீழ் உள்ளதால் குற்றம் சாட்டப்பட்ட நபரிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. அந்நபருக்கு ஜாமீன் எதுவும் வழங்கப்படாத நிலையில் இவ்வழக்கின் அடுத்த விசாரணை அக்டோபர் 22ஆம் திகதி நடைபெறும் என மஜிஸ்ட்ரேட் தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.